கேகாலை புலத்கொகுப்பிட்டிய பகுதியில் உள்ள லெவல தோட்டத்தின் 4ஆம் இலக்க லயன் குடியிருப்பில் நேற்று தீ பரவியுள்ளது. இதன் காரணமாக லயன் குடியிருப்பில் உள்ள 10 வீடுகள் சேதமடைந்துள்ளன. 5 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் 5 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. தீ பரவலினால் 10 குடும்பங்களைச் சேர்ந்த 24 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக புளத்கொஹுபிட்டிய பிரதேச செயலாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பிரதேச செயலாளர் மேலும் தெரிவித்தார். தீ விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புலத்கொஹுபிட்டிய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இப்போ கரண்ட் இதாக ஷோட்டாகி கரண்டு எல்லாம் எரிஞ்சு போச்சு. வீடு கீடு எல்லாம் கட்டில் கிட்டல் எல்லாம் ஒன்றுமே எடுக்கிறதுக்கு இல்லை. சாமான்லாம் நாங்கள் உழைச்சி வச்ச சாமான்லாம் எல்லாம் போச்சு.
நாங்கள் எங்களுடைய உயிரை காப்பாற்றிக்கிட்டோம். பொருளெல்லாம் அழிஞ்சு போச்சு, சாம்பலாக போச்சு. நாங்கள் என்ன பண்ணுறது? யார் கொடுப்பா? எதுவுமே யாருமே எங்களுக்கு உதவி ஒன்றும் இல்லை.